அவர்கள் கப்பர்நகூம் ஊரில் நுழைந்தார்கள். ஓய்வு நாளில் இயேசு தொழுகை கூடத்திற்கு சென்று கற்பித்து வந்தார். மார்க் நற்செய்தி நூல் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். மனிதன் அப்படின்னு நம்ம யார சொல்லுவாங்க? அதாவது பர்ஃபெக்ட் மேன். எல்லாரும் மனுஷன் கிடையாது. ஏன்னா எல்லாரிடத்திலும் இந்த மனித நேயமுடைய ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குணாதிசயங்கள் எல்லாரிடத்திலும் இருப்பது கிடையாது. அப்ப மனிதன் பர்ஃபெக்ட் மேன் அப்படின்னு நம்ம யார சொல்லுவோம் அப்படின்னாக்கா, ஆஹ் மத்தவங்களுக்காகவே வாழறாங்க பாருங்க, தன்னுடைய தன்னை இழந்து மத்தவங்களுக்காக வாழ்கிற அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழறவங்கள நல்ல மனுஷன், அவரை போல இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு மனுஷன் நல்ல மனிதன் அப்படின்றத ஒரு ஊருக்கே பேரா வச்சிருக்கிறாங்க. ஆமாங்க, கப்பர் நகூம். கஃபர் அப்படின்னு சொன்னா நகரம், நகூம் அப்படின்னா மக்கள். அப்போ நல்ல மனிதர், அப்போ நல்ல மனிதர் வாழக்கூடிய ஒரு நகரம் கஃபர் நகூம், கப்பர் நகூம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கலிலேயாக்கும் கலிலேய கடற்கரைக்கும் ஆஹ் அதுக்கப்புறம் அதுக்கு வடமேற்கு திசையில பாத்தீங்கன்னாக்கா அந்த கலிலேய கடற்கரைக்கு பக்கத்துல கப்பர் நகூம் இருக்கு. அடிக்கடி இந்த படகு போக்குவரத்து இந்த கலிலேய கடற்கரைக்கும் கஃபர் நகூமுக்கும் இருக்கும். இயேசு அதிகமாய் இந்த இடத்துக்கு போனவரா இருந்தார். அது இயேசுவின் நகரம் என்று கலிலேயாவை சொல்றாங்க. அப்போ இந்த நாசரேத்துல ஆண்டவரை ஏற்காத போது அதிகமா இவர் என்ன செய்திருக்கிறார்னாக்கா, இந்த கஃபர் நகூம்ல தான் ஆண்டவர் தங்கி இருந்து தன்னுடைய பணிகளை அதிகமாய் அந்த வட்டாரத்திலே செய்தவராக இருக்கிறார். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா லேவி என்று சொல்லக்கூடிய மத்தேயுவை இங்கதான் ஆண்டவர் அழைத்தார். இன்னொன்று, ரோம வீரர்கள் அதிகமா இங்க வந்து தங்கி இருந்தாங்க இந்த கஃபர் நகூம்ல. அதனால்தான் இந்த ஜெப ஆலய தலைவன் சொல்ற நூற்றுக்கு ஒரு தலைவர், இந்த நூற்றுவர் தலைவர், நூற்றுக்கு அதிபதி என்று சொல்றேன் இல்லையா, இவங்க என்ன செய்யறாருன்னா அங்கே ஒரு தொழுகை கூடத்தை கட்டுறார். அதாவது தொழுகை மன்றம், அப்போ ஜெப ஆலயம். அப்போ அந்த தொழுகை கூடத்துக்கு அப்படின்னா என்னக்கா சினகாக் அப்படின்னு சொல்லுவோம். சினகாக்னா என்ன அர்த்தம்னா கம் டுகெதர், அப்போ எல்லாரும் இணைந்து வாருங்கள் அப்படின்னு ஒரு மீனிங்ல இருக்குங்க. அப்ப அந்த சினகாக் தொழுகை கூடம். இப்ப ஆண்டவர் இயேசு இந்த கப்பர்நகூமுக்கு வந்த உடனே இந்த ஜெப ஆலயத்தில தொழுகை கூடத்துல சென்று தான் தொழுகை மன்றத்திலே ஆண்டவர் அநேக நேரங்களிலே இந்த மறையை விளக்கி சொல்லியிருக்கிறார், போதித்து கற்பித்து வந்த அதிகமாய் கற்பித்திருக்கிறார். தமஸ்குவிலிருந்து எருசலேமுக்கு போனோம்னா இந்த கப்பர்நகூம் வழியாக தான் போகணும். அப்போ இந்த கப்பர்நகூமுக்கு வருகிறவர்களாம் இந்த தொழுகை கூடத்துக்கு போயிட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னா ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிற வழக்கம் இருக்கிறது, ஜெபிக்கிற வழக்கம் அதிகமா இருந்தது. அடுத்து பாத்தீங்கன்னாக்கா இங்கே ஆண்டவர் தினந்தோறும் மக்களோடு மக்களாக தங்கி இருந்து ஆஹ் அதிகமாய் பழகின ஒரு இடம் இந்த கப்பர்நகூம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று இல்லையா? அப்போ ஆலயம் தொழுவது, தினந்தோறும் ஆண்டவர் வழிபடுவது நமக்கு நன்மை நன்மையானது. அப்ப தினந்தோறும் ஆண்டவரை வழிபடுகிறவர்களா இருக்கணும். ஆண்டவர் இயேசு ஆலயத்திலே இருந்தார், ஆலயத்திலே எல்லாருக்கும் கற்பித்தார், ஜெபித்தார். அந்த வழியா போகிறவர்களாம் ஜெபித்தார்கள். அப்படின்னா நாமும் ஆலயத்திலே நாம் தங்கியிருந்து ஜெபிக்கிறவர்களாக நாம் திகழ்வோமா? இந்த நல்ல சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்களும் எந்நாளும் ஆலயத்திலே அமர்ந்திருந்து உம்மை நோக்கி பார்க்கலாம் திகழ கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.